என்ன படிச்சிருந்தா group 4 exam எழுதலாம், எவ்வளவு ஏஜ் இருந்தால் group 4 exam எழுதலாம், இதை பற்றி பார்க்கலாம். 10th இல்லை 12th இல்லை டிகிரி, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தா கூட group 4 exam கண்டிப்பாக எழுதலாம். 10த்தில் இல்லை 12த்தில் இதில் அரியர் வச்சு நீங்கள் இப்போ பாஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக group 4 எழுதலாம். அதே மாதிரி 10th 12த்தை நீங்கள் ப்ரைவேட்டாக எழுதியிருந்தா கூட group 4 exam நீங்கள் அட்டன் பண்ணலாம். 12த்தில் ஃபெயில் ஆகி இப்போ 10th pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக group 4 எழுதலாம். அதே மாதிரி டிகிரியில் ஃபெயில் ஆகி 12th 10th pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கூட group 4 exam கண்டிப்பாக எழுதலாம். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் போஸ்டிங்கை பிரிக்கும்போது 10th qualification, 12th qualification, degree qualification இவங்களுக்கு தனித்தனியாக தான் பிரிப்பாங்க. நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் degree post, 12th post, 10th post இதுக்கெல்லாம் எலிஜிபிள் இருப்பீங்க. 12th முடிச்சிருந்தீங்க அப்படின்னா 12th போஸ்ட்டுக்கு 10th post இது ரெண்டுக்குமே நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. 10th மட்டும்தான் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா 10த்துக்கு என்ன போஸ்ட்டோ அதுக்கு மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஏஜ் வந்து 21. எதுக்கு 21 அப்படின்னா VAO, forest guard, forest watcher இந்த ஜாபுக்கெல்லாம் மினிமம் ஏஜ் வந்து 21. மற்ற எல்லா ஜாபுக்குமே மினிமம் ஏஜ் 18. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி ஏஜ் மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. அதை இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். சில ஜாபுக்கு TNPSC no maximum age limit, அதாவது ஏஜ் லிமிட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகும்போது உங்களுக்கு 60 வயசு கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கணும், அதை தான் அவங்க சொல்கிறது. உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துங்க.